ஒரு குட்டி ஷாப்பிங் நகை கடைக்கு வந்திருக்கோம். அது என்னென்னா பத்து வருஷமாக ஒரே மூக்குத்தி போட்டிருந்தேன்னா அதனால் சரி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதான் கலெக்ஷன்ஸ் பார்க்குறேன். குழந்தைங்களுக்கு இந்த கல் வச்ச கம்பல் இருக்குங்களா, அந்த ரெட்டு பிங்க் அந்த மாதிரி.
ஆஹா, இந்த மாதிரி இவ்வளோ பெருசு வேண்டாம் இல்லையா?
ஐயோ, அவ்வளோ பெருசு தான். ஷார்ட்டாக தான், சின்னதாக தான் போட்டிருந்தார். இந்த சைஸ் ஓகேல்ல?
ஆ அது ஓகே.
அவர் அவர் இந்த மாதிரி தான் போட்டிருந்தாரா? நான் பார்க்கல அவர் என்ன போட்டிருந்தாருன்னு.
ஆ இந்த மாதிரி ஓகே தான்.
இது தானே போட்டிருக்காரு.
எங்கள் மூத்தாருக்கு கம்பல் வாங்குகிறோம் நாங்கள்.
நிற்க மட்டும் சேமா.
அவர் காதில் போடணும்னு ஆசைப்பட்டு கேட்டாருங்களா, சரி அவருக்கு ஒன்று வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அதை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஃப்ரிட்ஜில் எனக்கு எப்போங்க அந்த ஆரம் வாங்கி தருவீங்க? இந்த கடையில் தான் நாங்கள் ரெகுலராக வருவோம். அதான் இங்கேயே வந்துட்டேன். கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. கொலுசு பார்த்தேன், ஆனால் பட்ஜெட் தாங்காது சொல்லிட்டாங்க. சரி இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து வச்சுக்கலாம், நெக்ஸ்ட் டைம்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
மூணாயிரத்தி அறநூறுபா. இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இந்த இந்த மல்டி கலர்
இந்த மாதிரி தான் நினைக்கிறேன் உங்கள் அம்மா கேட்குறது.
இந்த மாதிரி கல்லா
ஆ தெரியல, அப்படிதான் நினைக்கிறேன். கல் வச்சு தான் வேணும்னு கேட்குறாங்க.
போட நான் கே
ஒரு வாட்டி எடுத்து கால் பார்த்துக்கோ, எது வேணுமோ வாங்கி வாங்கி.
ஆ எங்கள் மாமியார் ஆசைப்பட்டு கேட்குறாங்க.
முதல்ல வாங்கி கொடுங்க.
ம் அவங்க ரொம்ப வருஷமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லை இந்த ரவுண்ட் ஷேப்பில் ஸ்டோன் வச்சு, ஆனால் இவ்வளோ சின்னதாக போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாக தான் வேணும்.
அதெல்லாம் போட மாட்டாங்க. அதான் இந்த சைஸ் தான் போடுவாங்க. ஆ
இதை விட பெருசு வேணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி போடுவாங்க. இது மூணு கிராமுங்களா? எங்கள் மாமியார் கேட்டாங்க ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும்னு சொல்லிட்டு, அதான் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஓகே பிரஜிதா. ஷாப்பிங் பண்ணதுக்கு ஒரு ஹேண்ட்பேக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்ட்பேக்கில் தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக நாங்கள் ஷாப்பிங் பண்ணியிருக்கோன்னுட்டு. அதை நான் சென்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு மூக்குத்தி, எங்கள் மூத்தாருக்கு அந்த ஸ்டட்டு கம்பல், இதுதான் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. மூத்தார் கையில் கொடுத்துட்டேன். ஓகே, எங்கள் மூத்தாரோட கம்பல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவர் ஆசைப்பட்டு கேட்டாங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாச்சு. அவர் வெரி ஹாப்பி.
இது என்னென்னா என்னோடய செயினோட டாலரு. பையனும் சரி பொண்ணும் சரி பிடிச்சி இழுத்து இழுத்து டாலர் வந்து தனியாக வந்துருச்சு. அந்த டாலரில் இருக்கும் இல்லையா, அந்த ரவுண்டு வந்துட்டு பிரேக் ஆகிடுச்சு. சரி பற்ற வச்சுக்கலாம், வந்ததே வந்துட்டு இவ்வளோ தூரம், அதுவும் கையோடு முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தது. இப்போ தான் அதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. வெறும் செயின் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன், டாலர் இல்லை. ஆனால் இதை நான் ஆசைப்பட்டு வாங்கினது இந்த செயின். அப்புறம் ஒரு வழியாக இன்றைக்கி தான் அதுக்கு நேரம் பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ரெடி பண்ணி தராங்க. அது என்ன ஒன்றுன்னா டாலர் ஆடாது, அப்படியே ஸ்டெஃப்பாக தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் பரவாயில்ல ஓகே சொல்லிட்டேன். என்ன டாலர்னு ஒன்று இருந்தால் போதும் செயினில் அப்படின்ற மாதிரி மனசே இல்லாமல் ஓகே சொல்லிட்டேன். அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. என்னமோ மிஸ்ஸிங். ஹஸ்பண்டும் பையனும், பையனுக்காக ஹஸ்பண்ட் ஏதோ விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ரோட்டில் எங்கேயோ ஓடிடுவாரோன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கேன். பேரம் பேசி வாங்குறாங்க அவங்க கொய்யாக்காவை. ரொம்ப நேரமாக அதையும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். வேலை செய்யும்போது அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக இவர் வந்துட்டு காமெடி பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தான் ஓடிட்டே இருந்துச்சு. அடுத்தடுத்து காமெடியாக இருந்துச்சு. நானும் பார்த்து சிரிச்சுட்டே இருந்தேன். என் கூட பேசிக்கிட்டே அவரும் வேலை முடிச்சுட்டாங்க. இவர் நமக்கு தெரிஞ்சவர் தான். நான் அடிக்கடி இவருக்கு ஷாப்புக்கு போவேன். ஏன்னா பையனும் சரி பொண்ணும் சரி இப்போ மாற்றி மாற்றி வந்து க அந்த செயினை பிடிச்சி இழுக்கிறதும் அறக்கிறதுமா இருக்காங்களா. அப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு பொருள் உனக்கு ஒழுங்காக வச்சுக்க தெரியல அப்படின்னு சத்தம் போடுவாங்க. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லை, கொண்டு போய் வாங்க தான் கொடுத்து ஆகணும். நிறையா வாட்டி இந்த மாதிரி நடக்கும் எனக்கு. இங்கே தான் போயிட்டு பற்ற வைக்கிறது. நான் நான் இதே போல் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது பசங்க இருக்காங்க இல்லையா, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். குழந்த வந்துட்டு பிடிச்சி இழுத்துடுறாங்க, அது பிரேக் ஆகிடுது. இந்த நகை செய்கிறவங்க எங்கேயாவது கொஞ்சமாவது ஸ்ட்ராங்காக செய்கிறாங்களா, இப்படி பிடிச்சி இழுத்தா அறுந்து போகுது. அந்த மாதிரியா செய்கிறது பாருங்கள். எத்தனை வாட்டி நான் இந்த கடைக்கு வர்றது. என் ஹஸ்பண்ட் ஐயோ ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து கடைசியில் அந்த அண்ணன் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிடுவார் போல இருக்குது. இன்றைக்கி ஷாப்புக்கு போனதும் சிரித்த முகத்தோட வாங்கம்மா அப்படின்னு இன்வைட் பண்ணார். இப்போ இருக்கிற நிலமைய பார்த்தா போக போக நாளைக்கு நான் வீட்டுக்கு இன்வைட் பண்ணுற மாதிரி ஆகிடும் போல இருக்கு. இவர் ஷாப்புக்கும் எனக்கும் அப்படி ஒரு தொடர்பாயிடும். அண்ணனும் வேக வேகமாக வேலையை பார்க்குறாங்க. பக்கத்தில் இன்னொரு அக்காவும் வந்துருந்தாங்க. மூக்குத்தி திருவாணி வந்துட்டு லூஸாக இருக்குது சொல்லிட்டு அவர் அதையும் ரெடி பண்ணிட்டு சைட் பை சைடு ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியும் நமக்கும் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இது மூக்குத்தி திருவாணி பாருங்க, அப்படியே ப்ரெஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
கம்மி பண்ணக்கூடாதா? கட்டி உள்ளே தான் வச்சு அழுத்துனீங்க. ஆ.
என்னோடய டாலரும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் என்னோடய செயின். இதுதான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி போட்ட செயின். அதை டாலர் வந்துட்டு போட்டு தராங்க. அதை நான் சொன்னேன் இல்லையா, சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னுட்டு. அது ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குது. டாலர்னு ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகே தான்.